ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஆவுடையில் இரண்டு லிங்கங்கள், அதாவது கீழைத்திருக்காட்டுப்பள்ளி அதிசயமும் வரலாறையும் பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தின் ஆன்மீக பொக்கிஷங்களை ஒன்றான மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருவெண்காடு அருகில் உள்ள அருள்மிகு ஆரண்யேஸ்வரர் திருக்கோயில் பற்றிய ஒரு விசேஷ தகவல்களை பார்க்கலாம் வாங்க. அபூர்வ இரட்டை லிங்கம், அதாவது தசலிங்கம். இந்த கோயிலின் கருவறையில மற்ற கோயில்களில் இல்லாத ஒரு அதிசயம் அரங்கேறி இருக்கிறதா. பொதுவாக ஒரு ஆவுடையில ஒரு பானம், அதாவது லிங்கம் மட்டுமே இருக்கும். ஆனால் வந்து இங்கு ஒரே ஆவுடையில இரண்டு லிங்க திருமேனிகள் அமைய பெற்றுள்ளது. இது வந்து தசலிங்கம் என்று போற்றப்படுகிறது. அக்னி பகவான் சிவபெருமான இரண்டு திருமேனிகளாக ஆராதித்ததன் அடையாளமே இது என்று கூறப்படுகிறது. இந்த தரிசனம் மிகவும் வந்து அரிதானது மற்றது மங்களகரமானது. அதாவது ஆரண்யம் என்றால் காடு. முற்காலத்துல வந்து முல்லைக்காடாக இருந்த இந்த பகுதியில தான் ஒரு பசு பால் சொரிந்த இடத்தை தோண்டி பார்த்த போதும் இந்த சுயம்பு லிங்கம் வந்து கண்டெடுக்கப்பட்டதாம். முல்லை வனத்துல வந்து தோன்றியதால் ஈசன் வந்து ஆரண்யேஸ்வரர் என்றும் அன்னை அகிலாண்டேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். அதாவது இந்த தலத்தின் மற்றொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா நண்டு விநாயகர். பூர்வ ஜென்ம சாபத்தால் வந்து நண்டாக பிறந்த ஒரு கந்தர்வன் இங்குள்ள விநாயகரை வழிபட்டு தான் சாப விமோசனம் பெற்றதாக வரலாறு இருக்கிறது. எனவே இங்கு விநாயகரை வழிபட்டால் தீராத வினைகளும் தீரும் என்பது நம்பிக்கை. அதாவது பரிகார சிறப்புகள் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு. பதவியை இழந்தவர்கள் அல்லது வேலையில தடை இருக்கிறவங்க இந்த தல இறைவனை தரிசித்தால் மீண்டும் நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்குமாம். மற்றது வந்து மேற்கு நோக்கிய குருன்னு சொல்லப்படுகிறது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி ஆறு சீடர்களுடன் மேற்கு நோக்கி அமர்ந்து அருள்வது கல்வி மற்றது ஞானத்திற்கு மிக சிறந்தது. அது மட்டுமில்லாமல் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்காக இந்த தல தீர்த்தமான அமிர்த தீர்த்தத்துல வந்து நீராடி இறைவனை வேண்டினாலே மன அமைதி கிடைக்குமாம். மற்றது திருஞான சம்பந்தர் மற்றது திருநாவுக்கரசர் ஆகியோரால் பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்கள்ல இது பன்னிரெண்டாவது சிவத்தலமாகவும் இருக்கிறது. கோயில் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில இருந்து பூம்புகார் செல்லும் சாலையில வந்து திருவெண்காட்டிற்கு மிக அருகில பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர், அதாவது கீழைத்திருக்காட்டுப்பள்ளியில வந்து அமைந்திருக்கிறது. இந்த வார ஆன்மீக பயணத்துல இந்த அதிசய இரட்டை லிங்கத்தை தரிசிக்க தவறாதீர்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.